வணக்கம். நாம இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு, அதாவது A I பத்தி பேச போறோம்.
ஆமா, குறிப்பா A I-யும் வேலைவாய்ப்பும்.
ஆமா, நீங்க ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான கட்டுரைய பகிர்ந்திருக்கீங்க. அதிலிருந்து தான் நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
கரெக்ட். பொதுவா ஏஐனால எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு.
ஆமா, ஐயோ நம்ம வேலையை இது காலி பண்ணிடுமோங்கிற பயம்தான்.
ஆனா இந்த கட்டுரை வந்து அதுக்கு நேர் எதிரா ஒரு விஷயத்த சொல்லுது.
அதுதான் இதுல சுவாரஸ்யமே. A I வந்து புது வேலைகளை, அதுவும் மனுஷங்களோட திறமைகள் தேவைப்படுற வேலைகளை உருவாக்குதுன்னு சொல்லுது.
மிக சரியா. வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா அலசலாம்.
இந்த கட்டுரையோட ஆரம்பமே ஒரு ஒரு காமெடியான வேலை விளம்பரத்திலிருந்து தொடங்குது.
ஆமா, அந்த ஓப்பன் A I விளம்பரம் பத்தி தானே சொல்றீங்க?
அதேதான். சாட் ஜிபிடிய உருவாக்குன ஓப்பன் A I கம்பெனிக்கு ஒரு கில் ஸ்விட்ச் இன்ஜினியர் தேவைன்னு.
அந்த வேலை என்னன்னா, A I ஒருவேளை நமக்கு எதிரா திரும்பிட்டா சர்வரை போய் ஆஃப் பண்ணிடணும்.
அவ்வளவுதானா?
இல்ல, ரொம்ப அவசரம்னா ஒரு வாளி தண்ணி எடுத்து சர்வர் மேல ஊத்தவும் தயாரா இருக்கணுமாம்.
இது ஒரு ஜோக் தான், ஆனா இதுக்குள்ள ஒரு உண்மை இருக்குல்ல?
நிச்சயமா. A I தொழில்நுட்பம் ஏற்கனவே புது வேலைகளுக்கான தேவையை உருவாக்கிடுச்சு. அதுக்கு வந்து வெறும் டெக்னிக்கல் அறிவு மட்டும் பத்தாது.
பிரத்யேகமான மனித குணங்களும் தேவைப்படுது.
அதேதான்.
சரி, அப்படியான சில புது வேலைகளை பத்தி தான் இந்த கட்டுரை விரிவா பேசுது. முதல்ல வரது டேட்டா அனோட்டேட்டர்கள்.
தமிழ்ல சொல்லணும்னா தரவு குறியீட்டாளர்கள்.
இந்த வேலை முன்னாடியும் இருந்துச்சு தானே? ரொம்ப சிம்பிளான வேலையா?
ஆமா, முன்னாடியில இருந்து இருக்கு. ஆனா அதோட ரூபம் தான் இப்ப மொத்தமா மாறி இருக்கு. முன்னாடி எல்லாம் ஒரு படத்தை காட்டி இது பூனையா நாயான்னு லேபிள் பண்ற மாதிரி இருந்துச்சு.
சம்பளமும் ரொம்ப கம்மியா இருந்திருக்கும்.
ஆமா, ஆனா இப்போ நிலைமை அப்படி இல்ல. இப்போ A I கையாளுகிற விஷயங்கள் ரொம்ப சிக்கலாயிடுச்சு.
உதாரணத்துக்கு?
இப்போ ஒரு சட்ட ஆவணத்தை A I கிட்ட கொடுத்து இதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னன்னு கேட்டா அதுக்கு பயிற்சி வேணும் இல்லையா?
ஆமா, எது முக்கியம்னு அதுக்கு எப்படி தெரியும்?
அத ஒரு சாதாரண ஆள் சொல்லிட முடியாது. பல வருஷம் சட்டத்துறையில அனுபவம் இருக்கிற ஒரு வக்கீலால தான் அதை சரியா சொல்ல முடியும்.
ஓ, அப்போ ஏஐக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கவே இப்போ
ஆமா, பெரிய பெரிய நிபுணர்கள் தேவைப்படுறாங்க.
இது வெறும் டெக்னிக்கல் ஸ்கில் இல்ல, அந்த துறைய பத்தின பல வருஷ அனுபவம், ஆழமான அறிவு தேவைப்படுது.
கரெக்ட். நீங்க ஆரம்பத்துல சொன்ன அந்த மனித திறன்கள் தேவைப்படுறதுக்கு இது ஒரு சூப்பர் உதாரணம்.
இது இப்போ எவ்வளவு பெரிய பிசினஸா வளர்ந்திருக்கு?
ரொம்ப பெரிய பிசினஸ். மர்கூர்னு ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி பத்தி இந்த கட்டுரை சொல்லுது. அவங்க வேலையே இது மாதிரி டாக்டர்ஸ், லாயர்ஸ், ஃபைனான்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ்னு பல துறை நிபுணர்களை கண்டுபிடிச்சு A I கம்பெனிகளோட இணைக்கிறது தான்.
அந்த கம்பெனியோட மதிப்பு?
அதான் ஆச்சரியமே. அதோட மதிப்பு இப்போ பத்து பில்லியன் டாலர்.
என்னது, பத்து பில்லியன் டாலரா? நம்பவே முடியலையே.
ஆமா, அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த நிபுணர்களுக்கு சம்பளம் எப்படி இருக்கும்னு.
சொல்லுங்க.
அந்த நிறுவனத்தோட சிஇஓ பிரண்டன் ஃபுட்டி சொல்றபடி இந்த நிபுணர்கள் சராசரியா ஒரு மணி நேரத்துக்கு தொண்ணூறு டாலர் சம்பாதிக்கிறாங்களாம்.
ஒரு மணி நேரத்துக்கா?
நம்ம ஊர் கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமா. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கம்பெனிகள் வந்து ஏஐக்கு தரமான பயிற்சி கொடுக்கறது எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு எவ்வளவு காசு செலவு பண்ணவும் தயாரா இருக்காங்க.
சரி, ஏஐக்கு பயிற்சி கொடுக்க நிபுணர்கள் தேவை. அடுத்தது?
அடுத்ததா பயிற்சி கொடுத்த அந்த ஏஐய ஒரு கம்பெனிக்குள்ள கொண்டு போய் வெற்றிகரமா செயல்படுத்துறது.
அதுக்குன்னு ஒரு தனி வேலையே உருவாகிடுச்சா?
ஆமாம், அதுக்கு பேரு ஃபார்வர்ட் டிப்ளாய்டு என்ஜினியர்கள், சுருக்கமா F D Es.
அந்த பேர்லயே ஒரு மிலிட்டரி ஆக்ஷன் ஃபீல் இருக்கே.
அந்த வேலையும் அப்படிதான். இந்த கட்டுரையில பேலந்திர் கம்பெனியோட ஒரு அனுபவத்தை சொல்றாங்க.
ஆமா, அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. அவங்க கிட்ட வேலை செஞ்ச ஒரு முன்னாள் எஃப்டிஇ சொல்றாரு,
ஆரம்பத்துல நாங்க ரெண்டே பேர் தான். எங்களை ஆப்கானிஸ்தான்ல கந்தஹார் பக்கத்துல ஒரு ராணுவ தளத்துல இறக்கி விட்டாங்க.
அங்க போய் ஜெயிக்கணும், அது மட்டும்தான் கட்டளைன்னு சொல்றாரு. கேட்கவே சினிமா மாதிரி இருக்கு.
ஏன்னா இது வெறும் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ற வேலை இல்ல.
அப்போ வேற என்ன?
அங்க இருக்கிற ராணுவ வீரர்களோட பேசி அவங்களோட பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி அந்த A I கருவியை மாத்தி அமைக்கணும். இது பாதி டெக்னாலஜி, பாதி உளவியல் மாதிரி.
அப்போ ஒரு டெவலப்பர், ஒரு கன்சல்டன்ட், ஒரு சேல்ஸ்மேன்.
கரெக்ட். இந்த மூணு பேரோட வேலையும் ஒரே ஆள் செய்யணும்.
இந்த வேலைகளோட தேவை இப்போ அதிகமாயிட்டே இருக்கா?
ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. ஒய் காம்பினேட்டர்னு ஒரு பெரிய ஸ்டார்ட் அப் நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, போன வருஷம் அவங்க கிட்ட வெறும் நாலு F D E வேலைகள் தான் இருந்துச்சாம்.
இந்த வருஷம்?
இந்த வருஷம் அது அறுபத்தி மூணா உயர்ந்திருக்கு. ஒரே வருஷத்துல இவ்ளோ பெரிய வளர்ச்சி.
அப்போ இது ஒரு தற்காலிக ட்ரெண்ட் மாதிரி தெரியல.
நிச்சயமா இல்ல.
இதுவரைக்கும் நம்ம பேசினது எல்லாமே டெக்னாலஜி சார்ந்த வேலைகள். ஆனா இப்போதான் இந்த விஷயமே ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது.
மனுஷங்களோட உணர்வுகள் சம்பந்தப்பட்ட பகுதிக்கு வரும்.
ஆமா, A I கருவிகள் மனுஷங்களோட நேரடியா பேச ஆரம்பிக்கும்போது அங்கே வெறும் லாஜிக் மட்டும் பத்தாது இல்லையா?
பத்தவே பத்தாது. கோபமா இருக்கிற ஒரு கஸ்டமர் ஏன் ஒரு மனுஷங்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாருங்கிறத அந்த A I புரிஞ்சுக்கணும்.
இதுக்கு கட்டுரையில ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. வேமோ ரோபோ டாக்ஸி நிறுவனம்.
டிரைவரே இல்லாம தானா ஓடுற கார்கள். ஆனா நடு ரோட்ல நின்றுச்சுன்னா, உள்ள இருக்கிற பயணிகள் மாட்டிக்கிட்டாங்கன்னா?
அவங்களுக்கு ரொம்ப பதட்டமா இருக்குமே.
அந்த நேரத்துல தான் வானத்தில் இருக்கும் நபர், அதாவது the guy in the sky அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தரோட உதவி தேவைப்படுது.
ஓ, கண்ட்ரோல் ரூம்ல இருந்து ஒருத்தர் வீடியோ கால்ல பேசுவாரா?
ஆமா, அவர் அந்த பயணிகள் கிட்ட பேசி என்னாச்சுன்னு சமாதானப்படுத்தி அவங்கள முதல்ல அமைதிப்படுத்தணும்.
பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி தைரியம் கொடுக்கணும்.
ஆமா, இதுக்கு டெக்னாலஜி அறிவு மட்டும் பத்தாது. ஒரு பதட்டமான சூழலை கையாள தெரியணும், அடுத்தவங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுற மாதிரி பேச தெரியணும்.
கார்னர் ஸ்டோன் ஆன் டிமாண்டோட சிஇஓ ஹிமான்ஷு பல்சுலே சொல்ற ஒரு விஷயம் மனசுல நச்சுன்னு பதியுது.
என்ன சொல்றாரு?
முன்னாடி நாங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ அவங்களோட கோடிங் திறனுக்காக மட்டும்தான் வேலைக்கு எடுத்தோம். ஆனா இப்போ கோடிங்க ஒரு அல்காரிதமே செஞ்சிடும்.
அப்ப எதுக்கு மதிப்பு?
உங்க ஆளுமையில தான், அதாவது உங்க பர்சனாலிட்டியில தான் உங்க மதிப்பு அடங்கி இருக்குன்னு சொல்றாரு.
இது ஒரு மிகப்பெரிய கலாச்சார மாற்றம்.
ஆமா, டெக் உலகத்துல இது ஒரு பெரிய ஷிஃப்ட். இத்தனை நாள் நாம சாஃப்ட் ஸ்கில்ஸ்னு சொன்ன விஷயங்கள் இப்போ முக்கிய இடத்துக்கு வருது.
கரெக்ட். ஒரு மிஷினால செய்ய முடியாத விஷயங்கள், பச்சாதாபம், அதாவது எம்பதி, அனுதாபம், மத்தவங்களோட சேர்ந்து வேலை செய்யறது.
இந்த மாதிரி மனித குணங்களோட மதிப்பு இன்னும் அதிகமாகும்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
சரி, இந்த உணர்வு பூர்வமான விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். A I இவ்ளோ சக்தி வாய்ந்ததா மாறும்போது அதனால எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கணுமே.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான கேள்வி. அதுக்குன்னு தனியா ஆட்கள் தேவை.
அந்த வேலைக்கு என்ன பேரு?
A I இடர் மற்றும் நிர்வாக நிபுணர்கள், அதாவது A I risk and governance specialist.
இவங்களோட வேலை என்ன?
A I ஏதாவது தப்பு பண்ணிடுச்சுன்னா அந்த கம்பெனியோட பேரையே கெடுத்துடும், பெரிய நஷ்டத்தையும் உண்டாக்கிடும். அப்படி எந்த குழப்பமும் வராம பாத்துக்கிறது தான் இவங்களோட வேலை.
எல்லாரும் A I programmer ஆகணும்னு நினைக்கும்போது அதை நிர்வகிக்கிற வேலை தான் வேகமா வளருதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, சிஸ்கோ தலைமையிலான A I பணியாளர் கூட்டமைப்பு ஒரு ஆய்வு செஞ்சிருக்காங்க. அதுல வளர்ந்த நாடுகள்ல இருக்கிற ஐம்பது தகவல் தொழில்நுட்ப வேலைகள்ல A I புரோகிராமரை விட மிக வேகமா வளர்ந்து வர்ற வேலை இதுதான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஏன் இது இவ்ளோ முக்கியம்?
ஒரு கம்பெனியோட ரகசிய டேட்டாவை இந்த A I தவறுதலா வெளியில சொல்லிடக்கூடாது, அல்லது கம்பெனியோட முக்கியமான சிஸ்டத்தை முடக்கிடக்கூடாது.
சுருக்கமா சொன்னா ஏஐயோட சக்தி அதிகரிக்க அதிகரிக்க
அதுக்கு ஒரு கடிவாளம் போடுற ஆட்களோட தேவையும் அதிகரிக்குது.
சரி, இப்போ நம்ம ஒரு பெரிய டீமே பார்த்துட்டோம். ஏஐக்கு பயிற்சி கொடுக்கறவங்க, அதை செயல்படுத்துறவங்க, மனுஷங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறவங்க, அப்புறம் அதுக்கு விதிகளை உருவாக்குறவங்க.
ஆமா.
இந்த ஒட்டுமொத்த டீமே ஒருங்கிணைச்சு வழி நடத்துறது யாரு? அதுக்குன்னு ஒரு தலைவர் பதவி இருக்கா?
இருக்கு. பெரு நிறுவனங்கள்ல சி ஸ்வீட் லெவல்ல இப்போ இந்த பதவி ரொம்ப பிரபலமாகிட்டு வருது.
என்ன அது?
தலைமை A I அதிகாரி, சீஃப் A I ஆபீசர், அதாவது சிஏஐஓ.
சிஇஓ, சிஎஃப்ஓ மாதிரி இப்போ சிஏஐஓவா?
ஆமா.
இந்த பதவிக்கு வர்றதுக்கு என்ன தகுதி வேணும்? டெக்னாலஜி மட்டும் தெரிஞ்சா போதுமா?
அது மட்டும் பத்தவே பத்தாது. இதுக்கு பல திறமைகள் ஒரே ஆள்கிட்ட இருக்கணும். ஒன்னு, ஆழமான டெக்னாலஜி அறிவு.
சரி.
ரெண்டாவது, அந்த நிறுவனம் எந்த துறையில இயங்குதோ அந்த துறைய பத்தின ஆழ்ந்த அறிவு வேணும். உதாரணத்துக்கு ஒரு மருத்துவமனையோட சிஏஐஓக்கு மருத்துவம் பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும்.
மூணாவதா?
ஒரு பெரிய அமைப்பை வெற்றிகரமா மாற்றி அமைச்ச அனுபவம் இருக்கணும். ஏன்னா ஏஐய கொண்டு வரதுங்கிறது வெறும் ஒரு சாஃப்ட்வேர் வாங்குறது மாதிரி இல்ல.
அது அந்த கம்பெனி வேலை செய்யற விதத்தையே மாத்தும்.
கரெக்ட்.
இது ரொம்ப சிக்கலான வேலை மாதிரி தெரியுதே. ஐபிஎம்மோட ஒரு ஆய்வின்படி ஒரு பெரிய நிறுவனம் சராசரியா பதினொன்று விதமான ஜெனரேட்டிவ் A I மாடல்களை பயன்படுத்துறாங்களாம்.
ஆமா, அவ்வளவு சிஸ்டம்ஸ் இருக்கு.
இத்தனை சிஸ்டத்தையும் அதுல வேலை செய்யற இத்தனை விதமான ஆட்களையும் ஒருத்தர் நிர்வகிக்கணும்னா சில நேரத்துல அவருக்கு போதும்டா சுவாமின்னு ஆரம்பத்துல நாம ஜோக்கா பேசின அந்த கில் ஸ்விட்சை அமுக்கிடலாமான்னு கூட தோணும் போல.
நிச்சயமா தோணும். அந்த ஜோக் வந்து இந்த வேலையில இருக்கிற மிகப்பெரிய பொறுப்புணர்வையும் மன அழுத்தத்தையும் தான் காட்டுது.
அப்போ இந்த கட்டுரையில இருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்னு ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். A I நம்ம வேலைகளை காலி பண்ணிடும்னு நாம பயந்தா, அதுக்கு பதிலா ஒரு முழு புது உலகத்தையே அது உருவாக்குது.
ஆமா, ஏஐக்கு சொல்லிக் கொடுக்கிற வாத்தியார்கள், அதை களத்துல இறக்கி வேலை வாங்குற வீரர்கள்,
அதுகிட்ட மனிதாபிமானத்தோட பேசுகிற ஆலோசகர்கள், அதுக்கு சட்டம் போடுற நிபுணர்கள்,
கடைசியா இந்த மொத்த சிஸ்டத்தையும் வழிநடத்துற தலைவர்கள்னு ஒரு புதிய வேலைச் சூழலையே இது உருவாக்குது.
இதுல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன?
ஒன்னே ஒண்ணுதான். எதிர்காலத்துல உங்க டெக்னிக்கல் ஸ்கில்லை விட உங்களோட மனித குணங்களுக்கு தான் அதிக மதிப்பு இருக்க போகுது.
பச்சாதாபம், நல்ல தகவல் தொடர்பு, ஒரு பிரச்சனையை தீர்க்கும் திறன்.
ஆமா, இந்த மாதிரி மெஷின் கிட்ட இல்லாத திறமைகள் தான் உங்களை தனிச்சு காட்டும். கஷ்டமான வேலைகள் எல்லாம் டெக்னாலஜி பாத்துக்கும் போது மனுஷங்களான நம்மளோட வேலை இன்னும் மனுஷத்தன்மையோட மாறுது.
இந்த கட்டுரை பெரும்பாலும் பெரிய கம்பெனிகள்ல உருவாகிற உயர் திறன் கொண்ட வேலைகளை பத்தி பேசுது. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
ம்.
சமூகத்தோட எல்லா மட்டங்கள்லயும் A I சின்ன சின்ன வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும் போது, நாம இதுவரைக்கும் யோசிச்சு பார்க்காத முழுக்க முழுக்க மனித தொடுதல மையமா வச்ச என்னென்ன புது வேலைகள் நம்ம அன்றாட வாழ்க்கையில உருவாகலாம்?
நல்ல கேள்வி.
உதாரணத்துக்கு, ஏஐயால தனிமைப்படுத்தப்பட்ட வயசானவங்களுக்கு துணையா இருந்து அவங்களோட பேசி அவங்கள பார்த்துக்கிற ஒரு புதிய வேலை உருவாகலாமா? இல்ல ஆன்லைன்ல படிக்கிற மாணவர்களுக்கு மனரீதியா ஆதரவு கொடுக்கறதுக்குனே பள்ளிகள்ல ஒரு புது பதவி உருவாகலாமா?
டெக்னாலஜி எங்கெல்லாம் மனித தொடர்பை குறைக்குதோ அங்கெல்லாம் அந்த வெற்றிடத்தை நிரப்ப ஒரு புதிய மனித தேவை உருவாகும்.
ஆமா, அந்த இடத்துல தான் அடுத்த கட்ட வேலை வாய்ப்புகள் ஒளிஞ்சிருக்கு. அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.